சேஷாத்ரிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்தி சம்பத்குமார குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்ம நித்யம். அடியோங்களுக்கு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தஞ்சமானது எம்பெருமானுடைய திருமேனி. சுபாஷ்டயமானது திவ்யமங்கள விக்கிரகம் என்று சொல்லணும். சுபாஷ்டயம் அப்படின்னா எங்கேயான கிளம்பிட்டுன்னா பெருமாளுக்கு கை கூப்பிட்டு புறப்படும். கிரகத்திலே பெருமாள் கை கூப்பிட்டு முண்டு போகும். இதுக்கு என்ன பேரு? சுபாஷ்டயமானது. சுபத்துக்கு ஆஷ்டயம். என்ன சொன்னாலும் பெருமாளுக்கு பதில் சொல்லி கிளம்புவது. இதுக்கு திருமேனின்னு பேரு. திவ்யமங்கள விக்கிரகம் சொல்லணும். ஸோ இன்னையிலிருந்து நாம் என்ன பாராயணம் பண்றோம் அந்த விஷயத்தை சொல்லிட்டு போறேன். அப்படி என்ன திவ்ய பிரபந்தங்கள். திவ்ய பிரபந்தங்கள் எத்தனை இருக்கு? 24. திவ்ய தேசங்கள் எத்தனை இருக்கு? 108. திவ்ய சூரியர்கள் எத்தனை பேர் இருக்கா? 12. 12, 24, 108 எல்லாம் டிவிசிபிள் பை 12. ஆகையினாலே அந்த திவ்ய பிரபந்தங்கள் எத்தனை இருக்கு? 24ன்னு சொல்லி அதை ஒரு மாதிரி பிரிக்கலாம். எப்படின்னா 10 10 4. 10 திவ்ய பிரபந்தங்கள் சிறிய பிரபந்தங்கள். டோட்டல் பாசுரம் 176. 10 திவ்ய பிரபந்தம் இருக்கிற பாசுரங்கள் 176. அடுத்தது மிடில் மத்தியமமானது, அது ஒரு 10. அதுல இருக்கும்படியான பாசுரங்கள் 1034. அப்புறம் பெரிய பிரபந்தங்கள் 4. அது ஏதேது? பெரிய திருமொழி, திருவாய்மொழி, பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி. இதை நாலும் சேர்த்து 2790, 2870. ஸோ சிறிய பிரபந்தம் 10, நடுப்பிரபந்தம் 1000, அதுவும் 10, பெரிய பிரபந்தங்கள் 4, ஒட்டு இத்தனை சேர்த்தா 4000. 176 பாசுரம், 1034 பாசுரம், 2790 பாசுரம், டோட்டல் 4000.
இது என்ன சொல்றது அப்படின்னா, நமக்கு சுபாஷ்டயமானது திருமேனி, எம்பெருமானுடைய திருமேனி. அதுக்கு என்ன பேரு? திவ்யமங்கள விக்கிரகம். இந்த பெருமாளை எப்படி அடையலாம் அப்படின்னா, அதுக்கு பக்தி பிரபத்தி ரெண்டு மார்க்கம். சரி, இது எங்க கொண்டு போய் விடுறது இந்த பக்தியும் பிரபத்தியும் அப்படி என்றால், சரம பர்வ நிஷ்டை மதுரகவி நிஷ்டை என்கிறபடியான ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்று ஒன்று விடுறது. அதுக்கு என்ன ததிய சேஷத்துவம் என்று சொல்றோம். பகவத் சேஷத்துவம் ஒரு தினசு, ததிய சேஷத்துவம் மத்தொன்று. இது எங்க பார்க்கலாம்? ராமாயண மகாபுருஷ விஷயத்தை பார்க்கலாம். ராமர் பகவான், ராமருக்கு சேஷமாயிருந்தவர் இளைய பெருமான், அது பகவத் சேஷம். பரத்தாழ்வான் ராஜ்யஸ்ய பரணாத்தன்னு ராஜ்யத்தை 16 வருஷம் ஆண்டார், ராம பாதுகைக்கு சமர்ப்பித்து. அவருக்கு சேஷப்பட்டவர் தனியே சேஷத்துவத்தை கண்டகொண்டவர் சத்ருக்னாழ்வான். சோ பக்திக்கு செல்ல நிலமானது ததிய சேஷத்துவம். ததியாள் என்ன பண்றாள் அப்படின்னு மங்களாசாசனம் பண்றாள். மங்களாசாசனம் பெரியாழ்வார் நினைக்கணும். என்ன சொல்றார்? ஒன்னை நூறாக்கி, நூறை ஆயிரமாக்கி, ஆயிரை கோட்டியாக்கி பல்லாண்டு பல்லாண்டு அங்கே இருக்க வேணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு திருப்பல்லாண்டு பாடுவதே அடியோங்களுக்கு பிரதானம். பிறகுதான் சரமவிரத நிஷ்டைக்காக மதுரகவி ஆழ்வாருடைய திரு கண்ணின் திருத்தாண்டு சொல்லி மங்களாசாசனத்துக்கு எடுத்துக்காட்டாக திருப்பல்லாண்டு சொல்லி பிரபந்த பாராயணம் ஆரம்பிக்கும். அதுக்கு முதல் திருமேனி. என்ன திருமேனி நினைக்கிறோம்? ஸ்தோத்திரம் சொல்றோம். ஸ்தோத்திரம் எதுக்காக சொல்றோம்? சுபாஷ்டயமானது திவ்யமங்கள விக்கிரம். ஒரு ஒருனா ஒரு ஒரு பெருமாள் பேரு சொல்றோம். ஏன்னா அந்த பெருமாள் நமக்கு வேண்டுமான்றாங்க. அவளுடைய மங்களாசாசனம், ஸ்தோத்திரம், பிரபத்தி, மங்களம். இதுதான் ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கிறோம். சரி, அவரிடத்தில் பக்தி காட்டுறதுக்காக சொல்றோம். அது எங்க கொண்டு வந்து விடுறது? பெரிய சைவசத்தால கொண்டு வந்து விடுறது. அதுக்கு முதல்ல கண்ணினும் சிறுத்தாம் முதல்ல சேவிக்கிறோம். அப்புறம் அதனுடைய எல்லை நிலம் சரவண சீமா மங்களாசாசனம். அதுக்கு பெரியாழ்வாருடைய திருப்பல்லாண்டு சேவிக்கிறோம். சரி, அவரை எதுக்கு சேவிக்கணும்? என்ன திருப்பல்லாண்டு எதுக்காக பாடணும் அப்படின்னா, பெருமாள் பக்தி சபலம். அவனுடைய திருநாமம் சொன்னா அவனே ஓடி வந்துடுறான். இது எங்கே பார்த்துச்சு அப்படின்னு வாமனாவதாரத்தை சொல்லுவான். வாமனாவதாரத்துக்குள்ள இந்திரனுக்கு எல்லா ராஜ்யமும் இழந்து போயிடும். ராட்சசாலெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டான். அதுக்கோஸ்கரம் அவன் ஐயோ ராஜ்யம் போயிடுத்தே அப்படின்னு பிரார்த்திக்கிறான் பெருமாளை. பெருமாளை பார்த்து அவர் என்ன பண்ணார்? அவரே வந்து வாமனனாய் அவதரித்து அந்த யஜ்ஞ வாட்டத்திலே பரிச்சக யஜ்ஞ வாட்டத்துக்குள்ளே தாமே பிரார்த்தித்து யாருக்காக? இந்திரனுக்காக. அவனை கீழே தள்ளி அவனை ராஜ்யத்துக்கு தான் வளர்ந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதுக்கு என்ன பேரு? வாமனனாகி மேலே திருவிக்கிரமனாய் வளர்ந்து மாவலியை கீழே தள்ளி அந்த ராஜ்யத்தை எல்லாம் மறுபடியும் இந்திரனுக்கு கொடுக்கிறார், தேவதைகளுக்கு கொடுக்கிறார். ஆகையினாலே பெருமாள் தானே வந்திறங்குவான் பிரார்த்தித்தார். ஆகையினாலே பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்றது ஜடப்படுத்தி. ஆனா லோகத்தில் ஜனங்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா, எதுவோ இதர தேவர்களை பிரார்த்திக்கிறார்களே தவிர பெருமாளை பிரார்த்திக்க ரொம்ப குறிச்சல் ஜனங்கள். ஏதோ பிரபன்னதர உடஸ்தம் பிரபத்தேகம் அப்படின்னு நம்மாழ்வார் அந்த மாதிரி வேலை கேட்கிறவள் குருதான். ஆகிய லோகத்தினுடைய போக்கு என்னன்னா, இதர தெய்வங்களை அவர் சீக்கிரமும் ஏதாவது ஒரு பணத்தை இதை கொடுக்கிறார். மோட்சம் தரத்து யாருக்கும் பலவில்லை, யாருக்கும் சக்தி இல்லை. மோட்சம் ஜனார்தனாதிச்சேத் ஆகையினாலே இதர தேவர்களை பிரார்த்தனையே ஜனங்கள் பண்ணிட்டு வராளே, இதன் லோகத்தில் வைச்சிருக்கிறேன் அப்படி என்றார். அதான பிறகு சத்யா நான் இன்னும் வலையில மாட்டிக்கொள்ளலையே, நான் பெருமாளுக்கு மங்களாசாசனம் ஒரு பாக்கியத்தை பெற்றேன் அப்படின்னு யாரு? நம்மாழ்வார். எங்கே? அவருடைய இரண்டாம் பிரபந்தமான திருவாசிரியத்திலே. இது திருவாசிரியத்துக்கு சப்ஜெக்ட் மேட்டர். இப்ப இருக்கிற போது நான் சொல்லியிருந்தேன், திருவாசிரியம் என்றால் என்ன? அது ஒரு மீட்டர். ஆசிரியம் ஒரு மீட்டர். அந்த மீட்டர் திருவெப்ப சேர்ந்தது. திருவண்ண சிரேஷ்டம் ஸ்ரீ. சோ அவர் எல்லா பிரபந்தத்துக்கும் திருவுன்னிட்டு வருது, எல்லா திவிதேசத்துக்கும் திருவுன்னிட்டு வருது. அப்படின்னு நம்முடைய இது பெரிய சம்பிரதாயம். அதை தெளிப்படுத்துறதுக்காக பகவானுடைய திருமேனி ரூபத்தை காட்டுகிறது. பகவானுடைய ஸ்வரூபம் ஏது? சுவாதந்திரியம். அந்த ஸ்வரூபத்தை சுவாதந்திரியத்தாலே நாங்கள் இந்த லீலாவிபூதி இருக்கிறதா இரவுடந்த பட்சியைப் போல பகவானை கைவானப்ப பிரார்த்தித்து ஏதோ கேட்கிறோம். ஆனா அந்த கிருபாத்மி பகுதியிலே பரமபதத்துக்குள்ளே இருக்கிறதா அவளும் எம்பெருமானுக்கு பசங்க, நாங்களும் எம்பெருமானுக்கு பசங்க. ஆகையினாலே நமக்கு அவ அண்ணா தம்பி மாதிரி. யாரு? பரமபதத்துல இருக்கிறவா நித்திய சூரிகள், நித்யாத்மாக்களும் இங்கிருந்தும் போன முக்தாத்மாக்களும் அடியோங்களுக்கு பந்துக்கள். அவளுக்கு சர்டன் ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு. என்ன ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ்? தூக்கம் இல்லை, வளர்ச்சி இல்லை, எப்பவும் 25 வருஷத்தோ மாதிரியே இருக்கா, பசி இல்லை, பிணி பசி மூப்பு துன்பம் ஒண்ணுமே இல்லை. ஆனா நமக்கு அதெல்லாம் உண்டு. யாரு? பத்தாத்மாக்களான அடியோங்களுக்கு இந்த பிரகிருத்தியிலே லீலா விபூதி இருக்கிறார். எம்பெருமானுக்கு ரெண்டு பிரபஞ்சம், ஒன்னு லீலா பிரபஞ்சம், இன்னொன்னு ஸ்வந்தமான பிரபஞ்சம். என்ன பேரு? பரமபதத்துக்கு மும்மடங்கு. மும்மடங்கு அப்படின்னா 3/4. இது கால் மடங்கு லீலா விபூதி. ரெண்டும் அவனுக்கு சேர்ந்தது, நாமும் அவனுக்கு சேர்ந்தவன், நாமும் அவனுக்கு பசங்கள் தான், அவளும் பசங்கள் தான். ஆனா அவளுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னா சகலமும் இருக்கு. ரூபத்தோடு இருக்கலாம், ரூபம் இல்லாதையும் இருக்கலாம். நினைச்ச போது நினைச்ச லோகத்துக்கு போகலாம். நினைந்த மாதிரி வாகனமாகவோ கைங்கரியம் பண்ணலாம். அதுக்கு என்ன சொல்லணும்? என்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், வென்றால் மறுபடியும் கூப்பட்டாம் திருமார்கரவைன்னு சொல்றோம் இல்லையோ? இந்த மாதிரி கைங்கரியத்தை பண்ணும்படியான ஒரு வாய்ப்பு யாருக்கு? நித்திய சூரியர்களுக்கு. ஆகையினாலே பகவானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை அனுபவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்காக நம்மாழ்வார் என்ன பண்ணார்? வேறுந்தமிழ் செய்கிற ஆரஞ்சகோகன் என்று 4 பிரபந்தத்தை சொல்லி, முதல் பிரபந்தமான திருவிருத்தத்தாலே ஸ்வரூபத்தை சொல்லி, இரண்டாம் பிரபந்தமான திருவாசிரியத்திலே ரூபத்தை சொல்லி, மூணாம் பிரபந்தமான திருவந்தாதியிலே குணானுபவத்தை தெரிவித்து, நாலாம் பிரபந்தத்தாலே விபூதி ஐஸ்வர்யங்கள் எல்லா குணத்தையும் அனுபவிக்கும். ஸோ ஸ்வரூபானுபவத்துக்காக ஒரு பிரபந்தம், ரூபானுபவத்துக்காக ஒரு பிரபந்தம், குணானுபவத்துக்காக ஒரு பிரபந்தம், விபவம் ஐஸ்வர்யம் வாத்சல்ய சௌசீல்ய என்னென்ன குணங்கள் இருக்கோ ராமானுஜர் தம்முடைய கத்தியத்திரயத்துல என்ன குணங்கள் அதெல்லாம் அனுபவிக்கிறார் திருவாய்மொழியில். எல்லாத்திலும் எல்லா குணங்களும் அனுபவிக்கிறார், பிரதானமாக அனுபவிக்கும் குணங்கள் இது சொல்லப்படுகிறது. ஆகையினால் இப்போ இந்த 10 பிரபந்தம் சின்ன சின்ன பிரபந்தம் 176 பாசுரம் இருக்கின்றது. அந்த தினம் சொல்லுறத நம்ம டைம் டேபிள்லயே இருக்கு. திருமாலை அதே பெருசு 45, திருப்பாவை 30, திருநெடுந்தாண்டகம் 30, திருக்குறுந்தாண்டம் 20 பாசுரம், பல்லாண்டு 12 பாசுரம், கண்ணின் சிறுத்தாம்பு 11 பாசுரம், திருப்பிள்ளை எழுச்சி 10 பாசுரம், அமரநாத பிரான் 10 பாசுரம். இப்போ நாம திரு ஆசிரியம் 7 பாசுரம், திருவடிக்கூத்திருக்கை ஒரே பாசுரம், திருத்தணியும் சேர்த்து 176 10 பிரபந்தங்கள். அது முதல் பார்க்கலாம். அப்புறம் நடுப்பிரபந்தங்கள், அப்புறம் பெரிய பிரபந்தங்கள். இந்த மாதிரி அர்த்தத்தை பார்த்து போகணும். எதுக்காக ஏதோ கண்ணு உருண்டு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். நமக்கும் சில விஷயமெல்லாம் தெரியுது. ஆனா இந்த சூக்ஷ்மத்தை தெரிஞ்சிட வேண்டும். அதை திருவாசிரியத்தை முதலில் பார்க்கலாம். திருவாசிரியம் என்றால் அதன் மீட்டர். அந்த மீட்டருக்குள் 7 பாசுரம் கொண்டே. முதல் பாசுரம் ஏது? சக்கரமாமகளுக்கு செஞ்சல் பரதி சூடி என்று காட்டுறார் தம்முடைய ரூபத்தை. எப்படி என்ன முதல் பிரபந்தமான திருவிருத்தத்திலே பார்த்தார், நமக்கு பிணி பசு நோக்கு துன்பமெல்லாம் விட்டு அதுக்கோசரம் என்ன பண்றார்? மெய்ந்த ஞானமும் தொல்லா விளக்கம் இழுக்குடம்பும் ராமை உயிரளிப்பான் என்ன நீயோரைவாய் திறந்தாய் இமையோர் தலவா மெய்ந்து கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. சுவாமி, என்னை இந்த மாதிரி இந்த லோகத்தில் வச்சுட்டீரே, ஞானமே இல்லாத அஜானமா இருக்கிற இடத்துக்குள்ளே நான் என்ன பண்றது? என்னுடைய விண்ணப்பத்தை கேளும்போது விண்ணப்பிக்கிறேன். கடைசியிலையும் கடைசி பாசுரத்திலையும் விண்ணப்பம் வந்துட்டே வருது. என்பது கடைசி பாசுரம் சாத்தற் பாசுரத்துக்குள் ஈனச்சொல்லா எதிர வையம் மொத்தம் ஏனத்துருவாய் இழந்து பெறான். அந்த அதார்த்தம் அடுத்த பாசுரம் வருது. அந்த பாசுரத்திலையும் விண்ணப்பம் வருது. அப்படின்னு என்ன? முதலே தொடங்கி கடைசி மட்டும் விண்ணப்பத்தை சொல்லுகிறார். அழிகை இந்த திருவிருத்தத்துக்குள்ளே அழுகிறார். ஆனா பகவானுடைய சுவாதந்திரியத்தை பார்த்து சொல்லி அடியோங்களுக்கு இங்க என்னமே கூட்டிண்டு போயிடும் அப்படின்னு விண்ணப்பம். சரி, இவருக்கு எதுக்காக இது கேட்கிறார் இவர் அப்படின்னா, அந்த பரமபதத்துக்குள்ள இருக்கிறவாளுக்கு சௌக்கியம் இருக்கே, வளர்த்தி இல்லையே, எப்பவும் யுவாவாக இருக்காங்க, எந்த ஃபார்மோடு வாங்கிக்கலாம், அங்க போய் கைங்கரியம் பண்ணும் அப்படின்னு சொல்றார். அதுக்கோசரம் அவர் என்ன பண்ண, சுவாமி அந்த அனுபவத்தை இங்கேயே கொடுக்கிறேன், நீர் பாரம்பரிய ஒன்னா காட்டி சென்று வேற உம்மல்ல உம்மாட்டு என்னன்னா 4 பிரபந்தம் ஆகணும் அப்படின்னு தன்னுடைய ரூபத்தை காட்டுறார். அதுக்கோசரம் என்ன பண்றார், விக்கிரமாமகிரடுத்திற்கு சுந்தர் சோடி அப்படின்னு ரூபானுபவத்தை திருமேனியே சுபாஷ்டயம் அதை ஒரு அதெல்லாம் இப்ப எல்லாம் பூர்த்தி சொல்றதுக்கு போறதில்லை, நாளைக்கு அந்த சுரு பண்றேன். என்ன இருக்கு இந்த திருவாசிரியத்திலே அப்படின்னா, திருமேனியே சுபாஷ்டயம் என்ற விஷயத்தை முதல் பாசுரத்தில் சொல்லி, சரி அந்த எம்பெருமானை எப்படி நாம் அடையலாம், துஷ்டி பண்ணலாம் அப்படின்னா, உலகப்படை துண்டவெந்தை இரண்டாம் பாசுரத்துக்குள்ளே அதற்கு பக்தி தான், பக்தி பிரபத்தி தான் அவன் அடைய வழி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, மூணாவது பாசுரம் குறிப்பில் கொண்டு நெறிப்படா அப்படியதுல இந்த பக்தி எங்கே கொண்டு போய்விடும் அப்படியே பக்திக்கு சரம சீமையானது ததிய சேஷத்துவம் சரம பருவ நிஷ்டை. அதுக்குதான் மதுரகவி ஆழ்வாருடைய கண்ணின் சிறுத்தாம்பு பாடல். இது மூணாம் பாசுரத்தில் இருக்கு. அதனுடைய அர்த்தம் எதை? பக்திக்கெல்லை ததிய சேஷத்துவ பரியந்தம் ஆகியாலே இதிலே மூணாம் பாசுரம் திருவாசிரியத்துக்குள்ளே குறிப்பில் கொண்டு நெறிப்படா சொல்றோம் இல்லையோ, அது சரம பருவ நிஷ்டை மதுரகவி நிஷ்டைன்னு சொல்றது ததிய சேஷத்துவம் அதில் இருக்கு. சரி, இவ ததியால் என்ன பண்றாள் அப்படின்னா மங்களாசாசனம் பண்ணுகிறார்கள். எப்படி ஆழியும் பல்லாண்டு எல்லாத்துக்கும் பல்லாண்டு கோட்டி பல கோட்டி நூறு ஆயிரம் அப்படி உணர்ந்து இன்க்ரீஸ் பண்றது. இவரும் அதே மாதிரி ஊழிதோறு ஊழி அப்படி நாலாம் பாசுரத்தில் ஆரம்பித்து மங்களாசாசனம் பண்ணுகிறார். எதுக்கு? எம்பெருமானுக்கு அவருடைய திருமேனிக்கு அவருடைய ஐஸ்வர்யத்துக்கு பல்லாண்டு பாடுகிறார். இதனை பெரியாழ்வார் போலே நாலாம் பாசுரத்துக்குள்ளே. அது சரி, ஏன் பல்லாண்டு பண்ணணும் அப்படின்னா வேண்டித்தெல்லாம் தரும் கோதில் மணிவண்ணன் அவனே இறங்கி வந்து நமக்காக அவதாரங்கள் எடுத்து கேட்டத்தெல்லாம் கொடுக்கும் பெருமாள் ஆகையினாலே அதுக்கு வாமன அவதாரத்தை வாமனடித்தோ ஒன்று அலர்த்தி அப்படின்னு அந்த வாசரத்துக்குள்ள அஞ்சாவது வாசரத்துக்குள்ளே வாமனாவதாரத்தை மங்களை உதாரணம் கொடுத்து நீங்க அதுக்கோஸ்கரம் சுலபமான அவதாரம் வாமனாவதாரம் சொல்லி காரணத்தை சொல்றார். எதுக்கு? மங்களாசாசனத்திற்கு காரணம். சரி, எல்லாரும் பண்றாளோ இந்த மாதிரி எப்படின்னா ஆறாவது வாசரத்துக்குள்ளே லோக்கத்தில் போக்கு இதர தேவர்கள் பின்பற்றுவதே அதிகம் அப்படி என்று இதர தேவர்கள் பலன் கொடுப்பாள், ஆனா மோட்சம் கொடுக்க மாட்டார்கள். ஆகையினாலே என்ன லோக்கத்திலே ஓஹோ உலகினதியல்வே அப்படின்னு சுபாஷ்டயமா திருமேனியும் தொடாதே, பக்தியும் பண்ணாதே, சர்மபர்வனிஷ்டையும் பண்ணாதே, மங்களாசாசனமும் பண்ணாதே, ஏதோ காலத்தை கழிக்கலாம் அப்படி இந்த மாதிரி காலம் கழிக்கிறாளே தவிர 99% பீப்புள் அப்படி என்றார். சத்யா நான் அந்த இதில் மாட்டிக்கொள்ளலையே அப்படின்னு ரொம்ப இது பண்ற ஆச்சரியத்தோடு சொல்றார். ஓ உலகதியல்வே அப்படின்னு. கடைசி பாசுரத்துக்குள்ளே நான் அதில் மாட்டிக்கொள்ளில்லை, நான் பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணும்படியான ஒரு நன்மை பெற்றேன் அப்படின்னு நடைமுறை சடையனும் நான் மக கடவுளம் என்று ஆரம்பிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அடியேன் என்ன பண்ணிருக்கேன், எம்பெருமான் ஒத்தனையே பற்றி இருத்தன் அப்படின்னு மறந்தும் புறந்தொழா மாந்தர் மாதிரி அவரையே நான் பற்றி கிடைக்கிறேன் நான் என்று சொல்லி முடிகிறார். இது பதார்த்தத்தை நாளைக்கு அனுபவிக்கலாம். அஸ்மங்கிரமாரம்பாம் எதிசேகரவச்சமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.